கர்த்தரை ஆராதிக்கிறதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்குங்க. நீங்கள் நல்லா தான் ஆராதிக்கிறீங்க. நான் உங்களை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் பாஸ்டர் நல்லா அந்த ஆராதனையை அழகாக நடத்துகிறார் அவர் கிருபையா. அநேக இடங்கள்ல இப்படிப்பட்ட இல்லை. நான் ரொம்ப வேதனைப்படுறேன், வேதனையோடு சொல்கிறேன். ஆன்லைனில் போய்கிட்டு இருக்கு. கவனிங்க, ஆயிரம் பிரசங்கம் செய்யாததை ஒரே ஒரு ஆராதனை செய்யும். மறுபடியும் சொல்கிறேன், கவனிங்க. ஒரு பெரிய பரிசுத்தவான் சொன்னது இது, ஒரு அனுபவத்திலேருந்து சொன்னது. ஒரு பெரிய பிரசங்கி அவர், ஆயிரக்கணக்கான ஜனங்களுக்கு ஒரு வல்லமையான ஒரு தேவ மனுஷன். இன்னைக்கு உயிரோடு தான் இருக்கார். அவர் அடிக்கடி சொல்லுவார், தம்பி ஆயிரம் பிரசங்கம் செய்யாததை ஒரு ஆராதனை செய்யும் சொல்லிட்டு அவர் சொல்லுவார், பிரசங்கிக்கிறவன் கர்த்தரிடத்திலிருந்து வார்த்தையை பெற்று பிரசங்கிக்கிறான், ஜெபிக்கிறவன் கர்த்தரிடத்திலிருந்து ஜெபத்திற்கு பதிலை பெற்றுக் கொள்ளுகிறான், கர்த்தரை துதிக்கிறவனோ கர்த்தரையே பெற்றுக் கொள்ளுகிறான். அவர் சொல்லுவாரு, அவர் துதிகளின் மத்தியிலே.